அன்புணரை இந்த அல்லாஹு உலகத்தில் உலகத்தையும் தான் உலகம் அல்லாத ஏனையவற்றையும் தான் படைத்தவன் அந்த ஆலமீன் எவ்வாறு அவன் படைத்தானோ அவன் படைத்ததை போல் ஒரு நாளை வைத்திருக்கிறான் அந்த நாளில் படைத்த அனைத்தையும் அல்லாஹ் அளிப்பான் சூரத்து ரஹ்மானில் சொல்லிவிட்டான் ويبقى وجه ربك ذو الجلال والإكرام إن يتبير இந்த உலகத்தில் உள்ள அத்துனையும் அல்லாஹ் அழிப்பேன் என்பதாக சொல்கிறான் சகோதரர்களே இந்த உலகம் அழியும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது அலைஹி வல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு வருடங்கள் முடிந்து விட்டது முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட விடயம்தான் இரண்டு விரல்களை காட்டி சொன்னார்கள் மறுமை நாளும் உலகம் அழியும் நாளும் நானும் இவ்வாறு நெருக்கமாக இருக்கிறோம் அலைவ அறைவசல்லம் உலகம் அழியும் அடையாளங்களை இரண்டாக பிரித்தார்கள் சிறிய அடையாளங்கள் பெரிய அடையாளங்கள் சிறிய அடையாளங்கள் அத்துணையும் நடந்து முடிந்தது நடந்து கொண்டே இருக்கிறது பெரிய அடையாளங்களாக பத்து அடையாளங்களை குறிப்பிட்டார்கள் அதில் முதலாவது அடையாளம்தான் முழு முஸ்லீம்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவருடைய முழு முஸ்லீம்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஹலீஃபாவுடைய வருகை இமாம் அவர்களுடைய வருகை சகோதரர்களே அனைவருக்கும் தெரியும் இமாம் மஹ்தி என்ற பெயர் ஆனால் அவர் யார் அவர் எப்பொழுது வருவார் எந்த நேரத்தில் வருவார் எல்லா விடயங்களையும் அச்சு அச்சாக பிரித்து பிரித்து நமக்கு சொல்லி தந்து விட்டு சென்றிருக்கிறார்கள் சகோதரர்களே முதலாவது மஹ்தி என்பவர் யார் مهدي بوريار افردي برغي اند على بكورديان ذي يعني امام ترمذي امام ابو داود قد يسيد لو لم يبق من الارض الا يوم لطول الله ذلك اليوم حتى يبعث فيه رجلا مني او من اهل بيتي وفي روايه لابي داود من ولد فاطمه صلى الله عليه وسلم இந்த உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதமாக இருந்தாலும் ஒரே ஒரு நாள் நாளை அழியப் போகிறது உதாரணமாக உலகம் இன்றைய நாள் மட்டும்தான் மீதமாக இருக்கும் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைய நாளை அல்லா நீளமாக ஆக்குவான் இன்றைய நாளை அல்லா நீளமாக ஆக்குவான் எதுவரை நீளமாக ஆக்குவான் அந்த நாளில் சொன்னார்கள் சல்லல்லாஹ் ஒலை இவ செல்லம் என்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய குடும்பத்திலிருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் அனுப்புவான் அவர்தான் யார் யுவாதிவ் உஷ்மி யுவாதிவ் விஷ்ணு இஸ்மி அவருடைய பெயரும் முகம்மத் என்னுடைய பெயரும் முகம்மத் வஸ்மு அபி வஸ்மு அபி இஸ்மு அபி என்னுடைய வாப்பாவுடைய பேரும் அப்துல்லா அவருடைய வாப்பாவுடைய பேரும் அப்துல்லா எம்ல உல் அருவ கிறிஸ்தவ அகிலா கமாரா அவர் வரக்கூடிய நேரத்தில் உலகத்தில் எந்த இடத்திலும் நியாயம் இருக்காது நீதி இருக்காது முழு உலகத்திலும் அநியாயம் மாத்திரம்தான் தலை தூக்கி இருக்கும் அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செய்வார் முஸ்லிம்களின் தலைவராக மாறுவார் முழு உலகத்திலும் நீதியை நிலைநாட்டுவார் இவர்தான் இமாம் மஹதி அலை சகோதரர்களே இரண்டாவது விடயம் அவர் எப்போது வருவார் இமாம் மஹதி அலைகி சலாம் எப்போது வருவார் அதையும் சொன்னார்கள் அலை செல்லம் ஏழு அடையாளங்களை சொன்னார்கள் ஐந்து முஸ்தது வருகிறது முதலாவது அடையாளம் இமாம் வரும் போது லாகுல் முழு உலகத்திலேயும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே யோகித்துக் கொள்ளுங்கள் பருவம் இல்லாமல் எந்த நேரத்திலும் மழை பெய்யும் சென்ற மாதம் மக்காவில் பெய்த பெரும் மழை காரணத்தால் மிஸ்பலா என்ற ஏரியாவில் சகோதரர்களே வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தது உலக வரலாறில் மக்காவில் இப்படிப்பட்ட மழை பெய்ததில்லை என்பதாக சவுதியுடைய வானிலை அறிக்கை தெரிவிக்கிறது இலங்கையில் பருவம் மாறி மழை பெய்கிறது அது மாத்திரமல்ல நான்கு மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் தொண்ணூறு வீதமான யூதர்கள் வாழக்கூடிய மாநிலம் தான் புளோரிடா மாநிலம் சகோதரர்களே ஒரு லட்சம் மக்கள் ஒரு கோடி மக்கள் அங்கே வாழ்கிறார்கள் அங்கே அல்லாஹ் அனுப்பிய ஒரு மலையால் எண்பது லட்சம் பேர் அகதிகளாக மாறினார்கள் முதலாவது அடையாளம் உலகமெங்கும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் உலகத்தில் பெய்த மலைகளின் காரணமாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்று வரைக்கும் ஐந்து விமானங்கள் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது சொன்னார்கள் அடையாளம் அருகு நபா உலகத்தில் விளைச்சல்கள் பூமியில் விளைச்சல்கள் பயிர்கள் நன்றாக செழித்து வளர ஆரம்பிக்கும் மூணாவது அடையாளம் பஞ்சம் இருக்காது ஆடு மாடு ஒட்டகம் தாராளமாக மக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நாலாவது அடையாளம் சொத்து செல்வங்கள் மக்களுக்கு சரிசமமாக பங்கு வைத்து கொடுக்கப்படும் ஐந்தாவது அடையாளம் உம்மா பலஹீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் உம்மத் பலமான உம்மத்தாக மாறும் ஆறாவது அடையாளம் சொன்னார்கள் முஸ்னத் அஹமதில் வருகிறது மக்களுக்கு மத்தியில் ஒத்துமை இருக்காது ஒத்துமையை கண்டு எவ்வளவு காலம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது நிர்வாகங்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது அந்நியர்களுக்கு மத்தியிலும் ஒத்துமை கிடையாது உள்ளங்கள் பிளவுபட்ட காலம் தான் இந்த காலம் சகோதரர்களே ஆறாவது ஏழாவது அடையாளம் சொன்னார்கள் இஸ்லாம் வெளிப்படும் பொழுது உலகத்தில் அதிகமான பூகம்பங்கள் நடந்து கொண்டிருக்கும் பூமி அதிர்ச்சி சி நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர் தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது சகோதரர்களே கடந்த பத்து ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு ஒவ்வொரு வருடமும் முழு உலகத்திலும் இரண்டாயிரம் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது பூமி அதிர்ச்சி ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஐம்பது பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலும் ஏற்படுகிறது சகோதரர்களே அடுத்த விடயம் அடுத்த விடயம் செல்லம் சொன்னார்கள் சவுதி அரேபியாவில் ஒரு பிரம்மாண்டமான குழப்பம் உண்டாகும் சவுதி அரேபியா இப்ப எல்லாம் குழம்பி போயிட்டான் சவுதி அரேபியாவில் பிரம்மாண்டமான குழப்பம் என்ன குழப்பம் சவுதியுடைய மன்னன் மரணிப்பான் சவுதியுடைய வரக்கூடிய ஹதீஸ் சகியான ஹதீஸ் அபுதாவுதிலும் வருகிறது சவுதியுடைய மன்னன் மரணித்தவுடன் சவுதி மன்னனுடைய மூன்று பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் ஆட்சியை பிடிப்பதற்காக இந்த கன்சிக்கும் சலாசா காபத்துல்லாவுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக கீழ் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அடைந்து கொள்வதற்காக சவுதியுடைய மூன்று பிள்ளைகள் மன்னருடைய மூன்று பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள் சொன்னார்கள் ஆனால் யாருக்கும் அந்த செல்வம் கிடைக்காது சவுதியுடைய ஆட்சி கிடைக்காது அந்த நேரத்தில் திருமதியில் வருகிறது மின் கிபலில் மஷ்ரிக் கிழக்கு பகுதியில் இருந்து அபூதாவுதில் இபுனமாஜாவில் வரக்கூடிய ரிவாயத் கிழக்கு பகுதியில் இருந்து ஒரு கருப்பு கொடியேந்திய படை வெளியாகும் திருமதியில் எந்த ஊர் என்றும் சொன்னார்கள் மின் ஹுராசான் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானும் ஈரானும் சேர்ந்த பகுதிதான் தான் ஹுராசான் அந்த இருந்துதான் தஜ்ஜாலும் வழியாகுவான் அதே ஹுராசான்ல இருந்துதான் கருப்பு கொடியேந்திய படைகள் வழியாகும் சகோதரர்களே சல்லா அலே செல்லன் சொன்னாங்க அந்த படை நீங்கள் கேள்விப்பட்டால் பனிமலைகளில் தவண்டு தவண்டாவது அவர்களிடம் சென்று ஏ முஸ்லீம்களே நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா அந்த படையில் தான் இருப்பார் அபுதா இன்னொரு மஹதி அலே இஸ்லாம் மக்காவில் ஒளிந்திருப்பார் மதீனாவில் சவுதியில பிரச்சனை ஆட்சி பிரச்சனை மகதி அலே அவருக்கு தெரியாது நான் தான் மகதி என்று இன்றைக்கு எத்தனையோ பொய்யும் வந்துட்டான் நான் தான் மகதி என்று மகுதி அலைகி சலாத்துக்கு தெரியாது நான் தான் மகதி மகுதி என்றா என்ன அவருடைய பட்டம் பெயர் அல்ல மகதி என்றால் நேர்வழி பெற்றவர் பட்டம் அவர முஹம்மது பின் அப்துல்லா இதான் அவர பேர் அவருக்கு தெரியாது நான் தான் மகுதி மதீனாவுல குழப்பங்கள் சவுதியில குழப்பங்கள் இவர் பார்ப்பார் நாம இங்கிருந்து சரிவராது குழப்பத்தில் இருந்து தப்பிப்பதற்காக நாம் என்ன செய்வோம் மக்காவுக்கு போவோம் காபாவுக்கு போவோம் அங்கே இருப்போம் இலா மக்கா வெளியாய் அங்க போனத்தோடு மக்காவில் இருக்கக்கூடிய அளமாக்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நல்லடியார்கள் இவரை யார் என்று அடையாளம் கண்டு கொள்வார்கள் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அத்தீரா பி மௌத்தா வ உமூரில் ஆஹ்ரா என்ற கித்தாபில் எழுதுகிறார்கள் அவர் காபத்துல்லாவுக்கு வந்த உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருமாம் இதோ அல்லாஹுடைய ஹலீஃபா மகுதி விட்டார் ஏ முஸ்லிம்களே நீங்கள் பையத்து செய்யுங்கள் நீங்கள் பையத்து செய்யுங்கள் எல்லா முஸ்லிம்களும் அவருக்கு விருப்பம் இல்லாமல் சகோதரர்களே ஹஜருல் அஸ்வதுக்கும் மகாமி இப்ராஹிமுக்கும் மத்தியில் வைத்து மஹதி அலி இஸ்லாமோடு பைய செய்வார் சல்லா அலே செல்லன் சொன்னாங்க அவர் செய்கிற முதலாவது வேலை எம் அரப ஐரோப்பியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் ஆசியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் முதலாவது அவர் செய்கிற வேலை அரபு நாடுகளை கைப்பற்றுவார் அரபு நாடுல்லாம் பேர்லதான் அரபு நாடு போய் இறங்கி பாருங்க இஸ்லாம் எந்த இடத்தில் இஸ்லாம் குளிர் வளர்ந்ததோ எந்த இடத்தில் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இஸ்லாத்தை வளர்த்தார்களோ சகோதரர்களே அந்த இடத்தில் இஸ்லாம் குளி தோண்டி புதைக்கப்படுகிறது சொன்னார்கள் மாஜாவுடைய ரிவாயத் இஸ்லாம் உடுப்பு சாயம் போவதைப் போல உடுப்பு கலர் மங்குவதை போல ஒரு காலம் வரும் இஸ்லாம் மங்கி மறையும் எந்த அளவுக்கு மங்கி மறையும் வட்டி கணக்கெடுக்க மாட்டார்கள் விபச்சாரத்தை கணக்கெடுக்க மாட்டார்கள் மதுவை கணக்கெடுக்க மாட்டார்கள் பேரை பார்த்தா முஸ்லிம் பிளைட் எமிரேட் இமாராத் பேர் மனைவியோடு சகோதரியோடு நான் உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கு பக்கத்தில் வந்து கேட்கிறாள் எக்ஸ்கியூஸ் சாராயம் வேணுமா தொப்பியோட தாடியோட உட்கார்ந்து இருக்கிறேன் என்கிட்ட வந்து சாராயம் வேணுமா பிளைட் எங்க சுந்தரத்துடைய பிளைட் அல்லது பண்டார டிக்கிரி பண்டார்ட் அல்லது அரபு நாடுகளுடைய பிளைட் சுகான்ர்போர்ட்ல போய் இறங்கினா துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தொழூர ரூம் அதுக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான சாராய கடை இஸ்லாம் சேவல்ல எங்களுக்கு எல்லாம் இஸ்லாம் சேவல்ல எங்களுக்கு சல்லிதான் வேணும் எங்களுக்கு வருமானம் தான் வேணும் மார்க்கத்தை குழி தோண்டி புதைப்போம் பணம் கிடைத்தால் இந்த இஸ்லாமிய மன்னர்களை எல்லாம் அடித்து விரட்டிவிட்டு இமாம் மகதி அலைஹிசலாம் அல்லாஹுடைய ஹலீஃபாவாக இந்த உலகத்தில் கொடி கட்டி பறப்பார் சகோதரர்களே மகதி அலைகி ஆட்சியை கைப்பற்றிய உடன் சொன்னார்கள் கவனமாக கேளுங்கள் ீன் செழிப்பாக ஆரம்பிக்கும் மசிது அக்சா ஜெருசலம் இன்றைக்கு யுத்த பூமியா இருக்கிறேன் பத்தாயிரம் பேரை காணவில்லை பதினைந்து மாதங்களாக நடந்த யுத்தம் பத்தாயிரம் பேரை காணவில்லை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அடைந்திருக்கிறார்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதில் இருபதினாயிரம் பேர் பொம்புளைகள் பதினையிரம் பேர் பச்ச புள்ளிகள் அநியாயம் அராஜகம் அடாவடித்தனம் தலை தூக்கி இருக்கிறதே அந்த பெலஸ்தீன் சொன்னார்கள் செல்லவா கொலைவசல்லம் இபுனு ஹவாலாவை பார்த்து எபுன ஹவாலா இதா ராய்தல் ஹிலாபத்த பது நசலத்தில் அருபல் முகதசா சொன்னார்கள் இபுனு ஹவாலா ഒരു നാൾ വരും പെലീന ഭൂമി ജരുസലം ഭൂമി ഇസ്ലാമിയ സാംരാജ്യത്തിൻ്റെ ഗവർമെന് മാറും അങ്ങനെ മതിപ്പ് കൂടാ വസം മദീനുടിയ മതിപ്പ് ആരംഭിക്കും നാം എല്ലാം നേശി അന്ന മദീന മദീന فالاهم مدينه لالالالا ككريم ان تكون لك صاحب الْبُخَارِيِّ والغريب المدينه على خَيْرِ مَا كَانَتْ مدينه لالالا مدينه دا دا لأ مدينه لالا مدينه لالا مدينه لالا مدينه مَا بمكة من البركة அல்லாஹ் மக்காவை விட ரெண்டு மடங்கு என்னுடைய மதீனாவில் நீ பறக்க செய்வாயாக மபைல பைத்தி ஒம்பரி ரவுத சுமியாவில் ஜன்னா சவாகுல் புகாரி என்னுடைய மிம்பரும் என்னுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்கா என்றார்கள் செல்லல்லாஹ் வலைவ செல்லம் யார் மதீனாவுக்கு ஏதாவது தீங்கு செய்ய நாடுகிறாரோ தண்ணில கரைக்கிற மாதிரி அல்லாஹ் அழிப்பான செல்லே செல்லம் அந்த மதீனாவை கைவிட்டு விட்டு மக்கள் எல்லாம் பெலஸ்தீனை நோக்கி சாரை சாரையாக செல்ல ஆரம்பிப்பார்கள் சொன்னாங்க செல்ல லா செல்லம் மதீனாவில் மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் லாயவ் ஷாஹா இல்லல் அவாஃபி பயங்கரமான காட்டு மிருகங்கள் மட்டும் தான் மதீனாவுல இருக்கும் வரப்போகுது காலம்

மத்தியில் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடக்கும் ரோமர்கள் அவங்களை பத்தி விளங்கப்படுத்துவதற்கு நேரம் இல்லை சுருக்கமாக ஹதீசுடைய வெளிச்சத்தில் சொல்கிறேன் சகோதரர்களே மேற்கத்தேய கிறிஸ்தவர்கள் அவ கிறிஸ்தவர்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்கும் நாங்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வேறொரு எதிரியோடு யுத்தம் செய்வோம் உலமாக்கள் சொல்றாங்க அவங்க தான் யூதர்கள் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து யாரோட யுத்தம் செய்வாங்க யூதர்களோட யுத்தம் செய்வாங்க யூதர்கள் தோற்பார்கள் விரண்டு ஓடுவார்கள் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வெற்றி அடைவார்கள் கனிமத்து கிடைக்கும் சொன்னாங்க செல்லவாலே செல்லம் வெற்றி அடைந்ததுக்கு பின்னால முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தில் ஒன்றாக தங்கியிருப்பார்கள் எல்லாம் சொல்லி தந்தார் அந்த உண்மையான தலைவர் சகோதரர்களே சொன்னார் அந்த ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்வானாம் சிலுவைய தூக்குவானாம் தூக்கி சொல்வானாம் இந்த சிலுவையால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது சிலுவை தான் ஜெயித்தது இதை பார்த்த ஒரு முஸ்லிமுக்கு பொறுக்க முடியாமல் அவனை அடிக்க அவன் செத்து கீழே முஸ்லிம்களுக்கு எதிராக மாறுவார்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எண்பது கொடிகளுக்கு கீழ் படை திரட்டி ஓடுவார்கள் உடம்பாக்கல் சொல்றாங்க எண்பது கொடிண்டா எண்பது நாடாம் எண்பது நாடுகள் ஒரு நாட்டில பன்னெண்டாயிரம் பேர் வருவானாம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி அறுபது ஆயிரம் பேர் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோடு சண்டை பிடிப்பதற்கு வருவார்கள் எந்த இடம் எந்த இடம் முஸ்லிம்களுடைய படை டமஸ்கஸ் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்களுடைய படை சிரியாவுடைய முக்கியமான ஒரு நகரம் தான் அழிப்போ வெம்பாங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல அலப்போ வெம்பாங்க அந்த நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திக் என்ற இடத்துல இருக்கும் முஸ்லீம்ல வருகிறது சகி முஸ்லீம்ல நாலு நாள் பயங்கரமான யுத்தம் நடக்கும் சொன்னாங்க செல்லாலே செல்லம் முஸ்லிம்கள் ஒரு கூட்டம் ஷஹீதாகுவாங்க கூட்டம் தோத்து போவாங்க மூணாவது கூட்டம் வெற்றி அடைவாங்க எந்த அளவுக்கு பயங்கரமான யுத்தம் என்றால் அந்த யுத்த கலத்துக்கு மேலால் ஒரு பறவை பறந்து போனால் சொன்னாங்க செத்து கீழே விழுந்துவிடும் தற்காலத்தோலமாக்கல் அதுக்கு விளக்கம் எழுதுறாங்க அணு ஆயுதங்களின் ரேடியேஷன் கதிர் வீச்சின் காரணமாக பறவைகள் கூட செத்து கீழே விழுமாம் உலக மகா யுத்தம் அதுக்கு பின்னால் சகோதரர்களே சொன்னாங்க நடந்ததற்கு பின்னால் என்ற நகரம் வெற்றி கொள்ளப்படும் குஸ்தந்தீனியா எங்க இருக்கிறது துருக்கியுடைய பழைய கேபிட்டல் தலைநகரம் தான் குஸ்தந்தீனியா இப்ப அதுக்கு பேர் இஸ்தம்புல் இப்ப துருக்கியுடைய தலைநகரம் அன்காரா பழைய பழைய தலைநகரம் இஸ்தம்பூல் புஸ்தந்தீனியா கொன்ஸ்தாடு நோபிள் என்று சொல்வார்கள் தமிழில் சகோதரர்களே மிக முக்கியமான நகரம் மிக முக்கியமான நகரம் ரோம பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா பைஸ்தாந்திய பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உஸ்மானிய பேரரசின்

ஐரோப்பால இருக்கு அதுக்கு நடுவாலதான் சொல்லக்கூடிய ஒரு நீரினை பிரிக்குது சகோதரர்களே சொன்னாங்க முஸ்லீம்களை கூட்டிக் கொண்டு முஸ்லீம்களுடைய தலைவர் பெரும்பாலும் இமாம்கள் சொல்றாங்க மகதி அலேசலாம் தீனியாவுக்கு துருக்கியுடைய தலைநகரத்துக்கு போவார் போய் சொன்னாங்க சல்லல்லா அலி செல்லம் வாழால வெட்டவும் மாட்டாங்க அம்புகளை வீசவும் மாட்டாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று முஸ்லீம்கள் கத்துவார்கள் அந்த நகரத்தின் கடல் பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமாக மாறும் இரண்டாவது முறை லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று கத்துவார்கள் அந்த முஸ்லீம் அந்த நகரத்துடைய தரை பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமாக வந்துவிடும் மூணாவது முறை வல்லாஹு அக்பர் என்று கத்துவார்கள் முஸ்லீம்கள் சகோதரர்களே உலகத்திலே அப்படியான முஸ்லீம்கள் இப்ப பார்க்க முடியாது ஈமானிய பலம் வேண்டும் சகோதரர்களே கத்துவார்கள் முழு துருக்கியுடைய தலைநகரமும் முஸ்லீம்களுடைய கையில் வந்துவிடும் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க செல்ல அல்லான்னு சொன்னாங்க ஜெய்த்தூன் மரங்களில் தங்களுடைய வாள்களை தொங்க விடுவார்கள் ஜெய்தூன் மரம் ரெண்டாயிரம் வருஷம் வாழும் ஒரு செய்தூன் கொரான் அல்லா ரெண்டே ரெண்டு பழங்களுக்கு தான் சத்தியம் செய்யறான் ஒன்று வத்தின் அத்தி பழம் ரெண்டாவது வத் ஜெய்தூன் ஜெய்தூன் பழம் ஸ்ரீலங்கால எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் ஜெய்தூன் மரம் இருக்குது நீங்க ஜெய்தூன் மரத்தை பார்க்கணும் மினுவா கூடைக்கு போகணும் மினுவா கூடையில கல்லொழுவையில நிலாமியா என்ற ஒரு மதரசா இருக்கு அந்த நிலாமியா மதரசால ஜெய்தூன் மரம் இருக்குது நாட்டி பத்து வருஷம் குவைத்துல இருந்து கொண்டு வந்து நாட்டினாங்க அதே சைஸ் தான் இன்றைக்கும் இருக்குது லேசில வளராது லேசில தாகாது உலமாக்கள் எழுதுறாங்க ஆய்வாளர்கள் ரெண்டாயிரம் வருடங்கள் வாழுமாம் ஒரு ஜெய்தூன் மரம் சகோதரர்களே நீண்ட ஆய்வோ என்ன சொல்ல வந்தேன் மரங்களில் தொங்க விட்டு கொண்டு முஸ்லீம்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சத்தம் வரும் ஒரு சத்தம் வரும் வந்து விட்டான் உடனே மகதி அலைகி ஒரு சிலரை அந்த செய்தி உண்மையா என்று பார்ப்பதற்காக அனுப்பிவிட்டு முஸ்லீம்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு மகதி அலைகி சிரியாவுடைய தலைநகரத்துக்கு வருவார்கள் டமஸ்கஸ் டமஸ்கஸ் கிழக்கு பகுதியில் ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது அந்த பள்ளி வாசலுக்கு பெயர் அல் உமையாக்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான பள்ளி லட்சக்கணக்கான மக்கள் நின்று கொள்ளலாம் சலாஹுதீன் அய்யூபியுடைய கபிர் அங்கதான் இருக்கிறது எஹியாத்துடைய கபிர் அங்கு தான் இருக்கிறது தலையை வெட்டி அங்கதான் கொண்டு வந்து முதலாவது வைத்தார்கள் மௌலானா உமருமல்ல ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்தது அந்த பள்ளியில சகோதரர்களே அங்க வருவாங்க அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் உலக வரலாறு காணாத ஒரு அற்புதத்தை வெளியாக்குவான் வருடங்களாக வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் ஈசாலை விரிப்பார்கள் புகாரி முஸ்லிம் அஹமத் எல்லாத்திலையும் வரக்கூடிய ஹதீஸ் ரக்கையை விரிப்பார்கள் சகோதரர்களே ரெக்கையில் ஈசாலை குங்கும நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு இரண்டு ரக்கைகளில் தொங்குவார் முழு உலகமும் பார்க்கும் ஈசா அலேஹி தலையை குனிந்தால் தலையிலிருந்து தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும் தலையை தூக்கினால் முத்து முத்தாக வேர்வைகள் கொட்ட ஆரம்பிக்கும் உருவத்து என்ற சஹாபியை போல் அழகாக இருப்பார் ஈசா அலேஹி சலாம் முப்பத்தி மூணு வயதில் இறங்குவார் சகோதரர்களே

அவருடைய பார்வை எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் விரட்டுவார் சகோதரர்களே விரட்டி போய் தஜ்ஜாலை பலஸ்தீன்ல பாபு என்ற இடத்தில் வைத்து தஜ்ஜாலை தன்னுடைய ஈட்டியால் குத்தி கொலை செய்து விட்டு தஜ்ஜாலுடைய ரத்தத்தை முஸ்லிம்களுக்கு கொண்டு வந்து காட்டுவார் அதற்கு பின்னால் சகோதரர்களே உலகத்துடைய மாத்திருவார் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி பலஸ்தீனுக்கு தான் வெற்றி சகோதரர்களே காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை வெகு நெருக்கமாக இருக்கிறது எப்பொழுது இது நடக்கும் எப்பொழுது மௌத்துவரும் நம்முடைய சின்ன குழந்தைகள் இதையெல்லாம் பார்க்குமா அல்லது அதற்கு முன்னால் உலகம் அழியுமா யாருக்கும் தெரியாது சகோதரர்களே